உன் அன்பு சாரலில் நனைந்தாலே போதும் இன்னல்கள் நீங்கிடுமே. உன் சுவாச காற்றில் கலைந்தாலே போதும் விண்வாசல் அடைந்திடுமே. நான் என்றும் உன் சாயல் தானே, என் கோயில் குடிக்கொள்ள நீ வா. நான் என்றும் உன் சாயல் தானே, என் கோயில் குடிக்கொள்ள நீ வா. தாயாக அன்பு செய்யும் என் உயிர் நீதானையா, சேயாக நம்பி வந்தோ வாழ்வின் ஒளியேற்றவா. தாயாக அன்பு செய்யும். என் இனிய உறவுகளே, நாம் இன்று தினம் பத்து ஒன்று இருபத்தைந்தில் இருக்கின்றோம். நாம் தினம் தூயாவியானவர் நம்மை வழிநடத்தி கொண்டு வருகிறார். அன்னை மரியின் அன்போடு நாம் தொடரும் சங்கீத தொடர்ச்சி அறுபத்தெட்டு பத்து பதினொன்று பன்னிரெண்டு. இன்றைய முதல் வாசகம் யோவான் ஐந்து ஐந்து பதிமூன்று. இயேசுவை நீராலும் இரத்தத்தாலும் வந்தவர் இயேசு கிறிஸ்து. அவர் நீரால் மட்டுமல்ல, நீராலும் இரத்தத்தாலும் வந்தவர் என தூய ஆவியார் சான்று பகர்கிறார். ஆண்டவர் முழுமையான ஒன்றை நமக்கு முழுமையாக கடவுள், முழுமையாக மனிதன். எப்படி ரெண்டும் முழுமையாக இருக்க முடியும்? ஆம், இறைவன் மனிதனாகவும் கடவுளாகவும் நூறு சதவிகிதம் வாழ்ந்தார். இரண்டுமே நாம் இந்த உலகத்தில் அன்பு எப்படி அன்பு செய்யணும்? ஒருத்தரை எதிர்பாராத அன்பு. ஏன்னா அவருக்கும் கடவுள் முழுமையாக உலக பங்கு கொடுத்தார். அவருக்கும் பசி உண்டு, வெறுப்பு உண்டு, கோபம், பொறுமை, கண்டிப்பு, அரவணைப்பு எல்லாம் இருந்தது இயேசுவுக்கும். ஆனால் அவர் முழுமையாக கடவுளாகவும் இருந்தார். அதைத்தான் இங்கு நாம் கடவுள் மீது நம்பிக்கை கொள்ளாதோர் அவரை பொய்யராக்குகின்றனர். ஏன்னா நமக்கு நிலை வாழ்வை அளித்துள்ளார். இந்த வாழ்வு அவர் மகனிடம் இருக்கிறது. இன்றைய லூக்காஸ் நற்செய்தி ப பன்னெண்டு பதினாறு. இயேசு ஒரு ஊருக்கு சென்று தொழுநோயாளை பாதிக்கப்பட்டிருந்த ஒருவர் வந்து இயேசுவை காலில் விழுந்து கேட்கும்போது அவர் நோய் உம்மால் முடியும் என்று சொல்கிறார். அவர் கையை நீட்டி தொட்டு, விரும்புகிறேன், உன் நோய் நீங்குக என்றார். அவர் அந்த நோய் நீங்கியதற்காக போய் உன் குருவிடம் காட்டி நோய் நீங்கியதற்கான கட்டளை செலுத்துங்க. நம்ம வந்து இந்த வேண்டுதலை செலுத்தும் போது நான் நிறைய டைம் இன்சல்ட் பட்டிருக்கேன். ஏன்னா அவங்க கேட்பாங்க, இது கடவுள் கேட்டாரா, இது மாதா கேட்டாங்களா? ஆனால் அதான் சொல்கிறார் பாருங்க, உன் குருவிடம் காட்டி நோய் நீங்கியதற்காக மோசே கட்டளையிட்டுள்ள காணிக்கையை செலுத்தும்.
அதான் அந்த காலத்தில் ஒரு ஆடு மாடாக இருந்திருக்கலாம், இல்லை பறவையாக இருந்திருக்கலாம், இல்லை புறா எதனா இருந்திருக்கலாம். ஆனால் இந்த காலத்துக்கு நம் கண் முன் இருப்பது ஒரு பூவோ கேண்டிலோ, இதை தான் நம்ம போய் செலுத்துகிறோம். இல்லை நம்மிடம் இருந்தால் அதிக பணம் நம்ம உண்டியில் போடுறோம், மற்றவங்களுக்கு ஒரு உணவு சாப்பாடாக கொடுக்குறோம் இது. ஆனால் அந்த கட்டளையை நம்ம மீறுவதில்லை, இறைவன் கொடுத்த கட்டளையை. பாருங்க, அன்பும் நட்பும் வெளிப்பட்டு மகிழ்ச்சியும் மனநிறைவும் பிறக்கின்றன. நம்முடைய வாழ்வில் உறவுகள் முறிந்து மன்னிக்க மனமின்றி வாழ்ந்தால் நம்மில் தோன்றும் பிணிகள் தொழுநோய் போல் வளர்கின்றன. மன்னிக்க மனமின்றி கனத்த இதயத்தோடு வாழ்கின்ற போது நமக்கு நாமே பல்வேறு நோய்களை ஏற்படுத்தி கொள்கிறோம். எனவே உடைந்த உறவுகளை இணைத்து நோயால் ஏழ்மையால் ஒதுக்கப்பட்டவர்கள் மீது பரிவு கொண்டு இயேசு காட்டிய வழியில் நடப்போம். இயேசு ஒவ்வொரு நாளும் பேய்களை ஓட்டினார், நோயாளிகளை குணப்படுத்தினார், மிகவும் பரபரப்பான பணிகளை செய்தார். நிரம்ப அவர்கள் இன்செயல்களை பாராட்டினார். உற்சாகம் மற்றும் பாராட்டுகள் இயேசுவை மகிழ்ச்சி அடையவில்லை. மாறாக ஜெபத்தில் இறைவனை தேடி மற்ற பகுதிகளுக்கும் மீட்பு நற்செய்தியை அறிவிக்க வேண்டும் என்று தெளிவான புரிதலை வெளிப்படுத்துகிறார். நம்மிடம் பேசும் இறைவனுக்கு நாம் செவிசாய்க்க வேண்டும். சில சமயங்களில் நாம் அவருடைய திருவுளத்தை புரிந்து கொள்வதில்லை, தவறிழைக்கலாம். ஆனால் ஏலியைப் போல் நம் குடும்ப உறுப்பினர்கள், ஆசிரியர்கள் மற்றும் நண்பர்கள் நம்மை வழிநடத்த முடியும். பாருங்க, அன்று ஆசிரியர்கள் கோலை கையில் எடுத்ததுனால தான் நாமெல்லாம் இன்றைக்கி ஒரு உருப்படியான பிள்ளைகளாக மாறியிருக்கோம். இன்று ஆசிரியர்கள் கோலை கீழே போட்டதினால்தான் நிறைய பிள்ளைகளுக்கு நம்மை போல் அவர்கள் இல்லை என்பதை நாம் உணர்கிறோம். அதான் அன்னைக்கு நம்ம எதனா தப்பு செஞ்சால் நம்ம பெற்றோர்கள் கொண்டு போய் நம்மளை எடுத்துன்னு போய் டீச்சர்ஸ்கிட்ட ஒப்படைக்குவாங்க. டீச்சர் இதை வச்சு வாங்குங்க சரியா, ஏன்னா வீட்லேயே எனக்கு தொல்லை. ஆனால் அந்த மாதிரி ஒரு வளர்ப்பு இந்த காலகட்டத்தில் உள்ளதா? இல்லை. நம்ம வீட்லேயும் பிள்ளைங்கக்கிட்ட அதிகமாக ஜோராக பேச முடியாது. ஏன்னா போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, அவங்களுக்கு சோஷியல் ஒர்க்கர் வருவாங்க, அவங்களே எடுத்துகிட்டு போவாங்க, குடும்பம் பிரியும். அதனால் நமக்கு இரண்டு பக்கமும் பயந்து வாழ்க்கை வாழ்க்கை. ஒரு பிள்ளையை நாம் வளர்க்க வேண்டும் என்றால், பிள்ளையை ஒரு நல்வழியில் நாம் கொண்டு வர வேண்டும் என்றால் நமக்கு தேவையான அந்த பாதுகாப்பு இல்லை. அதனால் பிள்ளைகளுக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுப்போம். இறைவனுடைய எதையோ கற்றுக் கொடுக்கிற பெற்றோர்களாகிய நாம் அவர்களுக்கு ஜெபிப்பது எப்படி, இறைவனை தேடுவது எப்படி, இறைவன் பாருங்கள் எல்லா எல்லா விதத்துலேயும் அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுப்போம் நம்ம. ஆனால் பிள்ளைகளுக்கு இந்த இறை வார்த்தையில் நாம் ட்ரைனிங் கொடுக்க மறந்து போகிறோம், அதுக்கு நாம் அட்டென்ஷன் கொடுக்க மறந்து போகிறோம். அதனால் நம்மால் முடிந்த அளவு நல்ல பெற்றோர்களாக, நல்ல உறவினர்களாக, நல்ல உறவுகளாக வாழ முயற்சி செய்வோம். அன்பு இறைவா, உம்முடைய வசனங்களுக்கு ஏற்ப எங்களுக்குள்ளே இருக்கும் அந்த அன்பும் நட்பும் எங்களை விட்டு வெளியே போகாமல் நாங்கள் கனத்த இதயத்தோடு வாழ்கின்ற போது நீர் எம் அருகில் இருந்து எம்மை பாதுகாத்து வருகிறீர். அன்று வேதனையோடு இருந்த மார்த்தா மரியாளுக்கு நீங்கள் ஆறுதல் தந்தது போல இன்றும் எங்களுக்குள் இருக்கும் எத்தனையோ மன்னிக்க முடியாத பகைமைகள், விரோதங்கள், அந்த கசப்புகள், நடந்த பல மறக்க முடியாத நினைவுகள், இவைகளிலிருந்து எங்களை வெளிக்கொணர உம்மிடம் ஜெபிக்கிறோம். இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன். மீண்டும் சந்திக்கும் வரை உங்கள் அன்பு தோழி.